ஒரு மாயை வாழ்க்கை வந்து மாயையான வாழ்க்கை. வேதத்துல தெளிவா போட்டிருக்கு, வாழ்க்கை என்பது வந்து சூரியனுக்கு கீழே நடக்கக்கூடியது அனைத்தும் மாயை தான் அப்படின்னு வேதத்துல தெளிவா போட்டிருக்கு. அதனால இந்த மாயையான இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்ன்றது தெரியாது. நம்ம பார்த்தோம்னா ஒரு இறந்த பிறகு அந்த பரலோக ராஜ்யம் அப்படின்றது வந்து நம்ம செய்யற நன்மைகளால நடக்கக்கூடிய விஷயம். கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழக்கூடிய ஒரு இடம் அது. அந்த இடத்துல வந்து பசி கிடையாது, தாகம் கிடையாது, மிகுந்த ஒரு சந்தோஷம், மனசுல எப்பவுமே ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அங்க வந்து போட்டி பொறாமை கிடையாது, அன்பு மட்டுமே இருக்கும் அந்த இடத்துல. ஒரு மனசுல எப்பவுமே அடுத்தவங்க கூட்ட எல்லாருக்கும் நன்மை செய்யணுன்ற ஒரு நோக்கத்தோடவே இருக்கிற மாதிரியே இருக்கும். தூதர்கள் வாழக்கூடிய அந்த ஒரு அருமையான ஒரு இடம் அது. ஆனா நரகம்ன்றது அதற்கு எதிரான ஒரு இடம். அந்த நரகம்ன்றது ரொம்ப கொடூரமானது. அந்த நெருப்பு முழுவதும் அக்னி கலந்த ஒரு இடம் அது. கந்தகமும் அக்னியும் கலந்த ஒரு இடம். அதுல மகா உபத்திரவமான ஒரு இடம்னு சொல்லலாம் அந்த இடத்த. அதுல வந்து புழுக்கள், நெருப்புல வாழக்கூடிய புழுக்கள் இருக்கும். அது நெருப்புல அழியாது, அந்த புழு நெருப்புல தான் வாழும். அது மட்டும் இல்லை, அதுல அந்த கொடூரமான பூச்சிகள்லாம் இருக்கும், துர்நாற்றம் இருக்கும், மகா துன்பமான ஒரு இடம்னு சொல்லலாம். அந்த ஒரு இங்க நம்ம பார்த்தோம்னா ஒரு சின்ன தீக்குச்சி நம்ம விரல்ல பட்டுச்சுன்னா கூட துடிச்சு போயிடுறோம் ஒரு நிமிஷம். ஆனா அங்க முழுவதுமாக அக்னி கலந்த ஒரு இடம். அந்த இடம் வந்து கடந்து போவது ரொம்ப கொடூரமான ஒரு இடம். அதுக்கும் நித்தியமா அங்கேயே வாழக்கூடியதா இருக்கும். 1000 வருஷத்துக்கு மேலேயும் நம்ம வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். அப்படி ஒரு கொடூரமான ஒரு இடம். அதனால இந்த நம்ம வந்து நம்ம வந்து வாழ்க்கையில பேங்க்ல நம்ம பணம் போட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பணத்தை நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கிறோம். அதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நன்மையும் தீமையும். நீங்க என்ன செய்றீங்களோ அதுதான் அவுட்புட்டு, அதுதான் ரிட்டர்ன். எல்லாமே வாழ்க்கையில திரும்பி வர்றது. ஒரு ரப்பர் பந்து எடுத்து செவுத்துல அடிக்கிறோம்னா ரிட்டர்ன் நம்ம கிட்ட வருது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யற நன்மையும் தீமையும் திரும்பி நம்ம கிட்டே தாங்க வருது. அதனால நம்மளுடைய வாழ்க்கையில கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கை நம்ம நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு நடந்த வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்குது நம்ம நினைச்சு விட்டுறக்கூடாது. நாளைக்கு நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த ஒரு கொடூரமான இடம் இருக்குது அப்படின்றத நம்ம கொஞ்சம் சிந்திச்சோம்னா நம்ம இவ்வளவு நாள் செய்த தவறுகளை கூட நம்ம விட்டுட்டு நம்ம ஒரு மாற்றங்கள் வரலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதாங்க சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்றாருங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நிறைய தவறுகள்லாம் செய்கிறோம். செஞ்சுட்டு இப்போ நாங்கள் கூட பேசுகிறோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் யாரும் நீதிமான்கள்னு சொல்ல முடியாது. எல்லாமே ஆரம்பத்தில் தவறுகள் செஞ்சுட்டு இருந்தவங்க தான். ஆனால் யார் மூலமாகவோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் அறிஞ்ச பிறகு, இதுதான் வாழ்க்கைன்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கின பிறகு அந்த தவறுகளை நம்ம இருக்கக்கூடாதுன்னுட்டு அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து ஆண்டவருடைய பாதத்தில் நாங்கள் வந்து ஏதோ ஒரு ஆண்டவருடைய பாதையில் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்போது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயத்தை தான் உங்ககிட்ட நாங்கள் இன்னைக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கோம்.
எப்பவுமே நல்லா பாருங்க, ஒரு அம்மா வந்து நல்லது தான் சொல்லுவாங்க. ஆனா அம்மா சொல்ற நல்லதை ஏத்துக்கவே மாட்டாங்க. கசப்பா இருக்கும், ஏண்டா சுகர் வந்துடும்டா, இனிப்பு சர்க்கரை சாப்பிடாதடா, வேணாடா, குறைச்சிக்கோடா, பாவக்காய் நான் செஞ்சு வச்சிருக்கேன்டா சமையலுக்கு, சமையல்ல பாவக்காய் இருக்குடா, நீ சாப்பிட்றா, உன் உடம்புக்கு நல்லதுடான்னு அம்மா சொல்லுவாங்க. ஆனா அதை ஏத்துக்கவே மனசே இருக்காது. நண்பன் சொல்லுவான், வா மச்சான் இன்னைக்கு நம்ம வெளியே போயிட்டு வரலாம், சினிமாவுக்கு போயிட்டு வரலாம், சரக்கு அடிச்சுட்டு வரலான்னுட்டு நண்பன் கூப்பிடுவான். அது சுகமா இருக்கும். அப்போ அந்த நண்பன் கூட போறதும் அம்மா கிட்ட சொல்றதும் எது நல்லதுன்றத நீங்க பின்னாடி தான் சிந்திச்சு பார்ப்பீங்க. இன்னைக்கு வாழ்க்கையில நம்ம வாழ்ற வாழ்க்கை வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கலாம், ஆனா அதை அனுபவிச்சு அதனுடைய முடிவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த முடிவுல தான் நமக்கு அந்த இன்பமா துன்பமான்றது தெரியும். இன்னைக்கு நம்ம நிறைய சர்க்கரை சாப்பிடும்போது, பால்கோவா ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது சந்தோஷமா இருக்கும், நம்ம நாக்குக்கு சுவையா இருக்கும், அருமையா இருக்கும். பெரிய கடையில போய் ஸ்வீட் கடையில போய் வாங்கி அந்த சாப்பிடலாம், அவ்வளோ நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு, இந்த கடையில வாங்கலாம் அப்படின்லாம் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து ஒரு கடையை நம்ம அந்த கடையில போய்லாம் வாங்கி வந்து சாப்பிடுவோம். ஆனா கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் சுகர் ஏறி இருக்கிறது நமக்கே தெரியாது உடல்ல. அது ஒரு லிமிட்டுக்கு மேல போகும்போது சுகர் வந்த பிறகுதான், இப்ப நேற்று கூட பாத்தீங்கன்னா நாங்கள் ஆஸ்பத்திரியிலலாம் போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப கொடூரமா இருந்தது, பார்க்கவும் முடியல எங்களால். நாங்கள் ஜெபிக்கிறதுக்காக போவோம், கை கால்லாம் அப்படியே அழுவி போயிருக்கு. காலெல்லாம் சுகர் கேட்டால் சுகர்னால என்ன ஆகுதுன்னா அந்த காலெல்லாம் அழுவி போய் சீழ் பிடிச்சி போய் தோலெல்லாம் கிழிஞ்சு அது உள்ளுக்குள்ள வழிக்க வழிக்க கொல கொல கொலன்னு வந்துட்டே இருக்குதுங்க. சதையெல்லாம் அப்படியே கெட்டு போயிருக்குது, துர்நாற்றம் வீசுது, அவ்வளோ வேதனை. அவங்களால வெளியே சொல்ல முடியல. கேட்டால், ஐயா சுகரில் நான் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறேன் ஐயா, என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல, இப்போ தெரியலன்றாங்க. ஆனால் அன்னைக்கு சிந்திச்சிருந்தா வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு விஷயமும். நான் இதுக்காக சுகருக்காக நான் சொல்ல வரல இந்த வார்த்தை. நம்ம செய்யற நன்மையும் தீமையும் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குதுன்றதை நான் சொல்ல வரேன் முதல்ல. அதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால அன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்துக்கு ஒரு வழிகாட்டியா வந்தார் 2024 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா அந்த நேரத்துல அவர் வந்து சொல்லும் போதெல்லாம் யாருமே அவருடைய வார்த்தைகளை கேட்கல. கேட்காம எல்லாரும் அசட்டை பண்ணாங்க. அவரை மனிதர்களே சொல்லி தான் சிலுவையில் அறைஞ்சிருங்கன்னு சொல்லி மனிதர்களே, அவர் கூட இருந்த மனிதர்களே, அவருக்கு எதிரான மனிதர்களே அவரை சிலுவையில் அறைஞ்சிருங்க பரவாயில்ல அப்படின்னாங்க. பரபாஸ்னு ஒருத்தர் இருந்தாரு அங்க, ஒரு கொடூரமான ஒரு கைதி. அந்த கைதியை வந்து விடுதலை பண்ணிடுங்க, இயேசுவை வந்து அவர் வந்து யூதர்களுக்கு ராஜான்னு சொல்றாரு, அவரை நீங்க வந்து சிலுவையில் அறைஞ்சு அவரை கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லி மனிதர்களே சொன்னாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நல்ல விஷயத்தை ஏத்துக்கக்கூடிய பக்குவம் ரொம்ப கம்மிங்க மனுஷங்களுக்கு. அதை வந்து ஈஸியாக அதை ஏற்றுக்க முடியாது. அது ரொம்ப கஷ்டமான ஒரு பாதை. அதான் சொல்றது குறுகலான பாதை, விசாலமான பாதை அப்படின்றாங்க.
ஆண்டவருடைய பாதை எப்பவுமே வந்து குறுகலான பாதை தான். அது ஒரு கஷ்டமா இருக்கும், அந்த பாதையில போறது கஷ்டமா இருக்கும். ஆனா முடிவு சம்பூர்ணமா இருக்கும். ஆரம்பம் அல்பமா தான் இருக்கும், முடிவு சம்பூர்ணமா இருக்கும். அதனால ஆண்டவருடைய பாதையில நீங்க பயணிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கை வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா முடிவு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நம்ம பாவங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கைங்க அந்த வாழ்க்கை, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா பாவத்துல விழுந்து வீணா போயிடுறாங்க. குடின்ற ஒரு பாவம், அதுல இருந்து வெளியே வர முடியல, மீண்டும் வெளியே வர முடியல. அவங்க நண்பர்கள் விளையாட்டா சொல்லி கூட்டு போறாங்களோ இல்லை இவரே விருப்பப்பட்டு போய் அதை சாப்பிட ஆரம்பிக்கிறாரோ தெரியாது. ஆனா அதுல இருந்து வெளியே வர முடியாத ஒரு நிலைமையில தவிக்கிறாரு. கடைசியில அவர் வந்து அதுக்கு அடிமையாகி குடும்பத்தெல்லாம் வீணாக்கி யாருக்குமே உபயோகம் கிடையாது. இவருக்கும் தன்னை அழிச்சுக்கிறாரு, குடும்பத்தையும் அழிச்சிடுறாரு, பிள்ளைங்க பாதிக்கப்படுறாங்க, எல்லா விதத்துலையுமே. அதான் ஒரு சமூகத்திலையும் மதிப்பு கிடையாது. இந்த மாதிரி குடி மட்டும் இல்லைங்க, கஞ்சா, போதை வஸ்துக்கள், விபச்சாரன்ற ஒரு கொடூரமான விஷயங்கள், இந்த மாதிரி அநேக பாதிப்புகள்ல மனுஷன் சிக்கி சின்ன பின்னமாவி தவிச்சு மீண்டு வெளியே வர முடியல. ஆரம்பத்துல விளையாட்டா அவன் செஞ்சிடறான் அந்த வேலையை, ஆனா மீண்டு வெளியே வர முடியாத நிலைமையில தவிக்கிறான். கடைசியில என்ன பண்றதுனே தெரியலையேன்னு யோசிக்கிறான். அந்த நேரத்துல அவனால வெளியே வர முடியலங்க. ஆனா அதுக்கும் வெளியே வர்றதுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லைங்க. அவர் நடத்துவாருங்க. அவரு நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு ஆண்டவராகிய வேதத்துல வார்த்தைகள் இருக்கு. அதனால நீங்க இன்றைக்கு பாவத்தோட தான் இருந்தீங்கன்னா கூட கவலைப்படாதீங்க. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்குது அப்படின்னு வேத வசனங்கள் இருக்கு. ஆண்டவருடைய வருகையும் வந்து ரொம்ப சமீபத்துல இருக்கு. இப்போ நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்னைக்கு விசுவாசிங்க. இருந்த இடத்துலயே நாங்க என்ன சொல்ல வரேன்னா, பாவத்தை விட்டு நீங்க வெளியே வரணும்னா ஆண்டவர்கிட்ட வந்தீங்கன்னா தாங்க அது முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிச்சு ஆண்டவரை நம்புங்க, விசுவாசிங்க. ஆண்டவரே நான் செய்த பாவங்களெல்லாம் மன்னிங்க, நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட கேளுங்க. அவர் உங்களுக்கு ஆலோசனை வழங்குவார். அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. இன்றைக்கு அநேக பாவத்துல விழுந்திருக்கிற நீங்கெல்லாம் வந்து ஒரு பரிசுத்தமா மாறணும்னா ஆண்டவரால் மட்டும்தாங்க முடியும். அதனால நீங்க மாறுங்க, உங்க வாழ்க்கை ரொம்ப இன்பமா இருக்கும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. மனிதனால் கூடாதுதான், ஆனால் தேவனால் கூடும். அதனால நீங்க உங்களுடைய பாவத்தை விட்டு பரிசுத்தமாக மாறுங்க. அப்படி மாறணும்னும் போது உங்களுடைய பழைய பாவங்களை நீங்க விடணும் அப்படின்னும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்க உங்களுடைய பாவத்தை எல்லாம் அறிக்கையிடணும். அதுக்கு வேத வசனத்துல தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் அப்படின்ற ஒரு வேத அருமையான வசனம் இருக்கு. அதன்படி நீங்க உங்களுடைய பாவத்தை எல்லாம் அறிக்கையிட்டு விட்டு விட்டுருங்க, உங்க வாழ்க்கை இன்பமா இருக்கும். இன்றைக்கு நாங்க வந்து பேசுறோம் அப்படின்னும் போது உங்களுடைய நன்மைக்காக தான் நாங்க வந்து பேசி கொண்டிருக்கிறோம். நீங்க எங்களில் ஒரு சகோதரனாகவும் எங்களில் ஒரு சகோதரியாகவும் நான் உங்களை பாவிச்சு தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன். அதனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்க வந்து மனம் திரும்புங்கள், உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆமென். அல்லேலூயா.